அனைவருக்கும் வணக்கம். மற்றுமொரு தக்ஷசீலா அறிவாலயம் அறிவூட்டல் நிகழ்ச்சியின் மூலம் தங்களை காண்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று எமது சமீபத்தில் வெளியான ஆய்வுக் கட்டுரையில் குறிப்பிட்டுள்ள சில நிகழ்வுகளை பற்றி தங்களுடன் பகிர்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது முந்தைய கட்டுரையில் சீனா இந்திய எல்லையை ஒட்டியுள்ள பகுதியில் மெகா டேம், அதாவது ஒரு மிகப்பெரிய அணையை கட்டுவதற்கான முயற்சியை எடுத்துக்கொண்டிருப்பதை பற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குறிப்பிட்டுள்ளோம். இப்பதிவில் அதன் தொடர்ச்சியாக சீனா மேற்கொண்டு வரும் நிகழ்வுகளை பற்றி பகிர உள்ளோம். சமீபத்தில் சீனா அணையை கட்டுவதற்கான நிதி ஒதுக்கீடை மேற்கொண்டுள்ளது. ஒரு மிகப்பெரிய அணை கட்டும் முயற்சியாக கருதப்படுகிறது. இந்த அணை இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்றால், அங்கு நடந்து கொண்டிருக்கும் நிலச்சரிவு மற்றும் பூகம்பங்களின் காரணமாக இது இந்தியாவுக்கு ஒரு பேரிடராகவும், இந்தியா மட்டுமின்றி இந்தியாவை தாண்டியுள்ள வங்கதேசத்திற்கும் இது பேரிடராக அமைய வாய்ப்புள்ளது என்று நாம் கருதுகிறோம். ஏனெனில் இதை இந்த இது அணையை தாண்டியுள்ள கீழ்ப்பகுதிகளில் இதற்கான தண்ணீர் மேற்பகுதிகளில் உள்ள திபெத் பகுதியிலிருந்து வருகின்றன. பனிக்கட்டிகள் வேகமாக கரைந்து வருவதன் மூலமாகவும் மழை பெய்வதனாலும் மழை பெய்வதினாலும் மற்றும் நிலத்தடி நீரினாலும் அப்பகுதியிலிருந்து நீரானது உருவாகி கிரேட் யூபெண்ட் எனப்படும் இடத்தில் இந்தியாவை நோக்கி அது பாயத் தொடங்குகின்றன. இப்பகுதியில் இருந்து நீர் வேகமாக சரிவதன் மூலம் அது ஒரு சிறப்பான ஹைட்ரோ பவர் டேம், அதாவது நீரால் மின்சாரம் உற்பத்தி செய்யக்கூடிய வாய்ப்பை சீனாவுக்கு தருகிறது. சீனா இது ஒரு த மின்சார உற்பத்தி கட்டமைப்பு என்ப என்பதை உறுதிப்படுத்தி இருந்தாலும் இந்தியாவிற்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என்பதை இந்தியா மற்றும் வங்கதேசத்திற்கு அது வெளிப்படையாக கூறியிருந்தாலும், ஒரு அணையின் நீர்ப்ப அணையின் கீழ்ப்பகுதிகளில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பற்றி நாம் அனைவரும் அறிவோம். அதாவது இவ் இவ்வகையான மிகப்பெரிய அணையை கட்டுவதன் மூலம் எந்த வகையான பாதிப்பு ஏற்படும் என்பது எவருக்கும் அறியாது. மிக முக்கியமாக இயற்கை பேரிடர் அதிகமாக உள்ள இந்த இடத்தில் சீனா கட்டும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதால் இது இந்திய இந்திய எல்லைக்கு, குறிப்பாக இந்திய பகுதியான அருணாச்சல் பிரதேசம் மற்றும் பிரம்மபுத்திரா நதி செல்லும் you know மாநிலங்களுக்கும் இது முக்கிய பேரிடராக அமையவும் வாய்ப்புள்ளது. மேலும் இதை பற்றி முழுவதும் அறிய எமது தக்ஷசீலா அறிவாலயம் அறிவாலயத்தின் தக்ஷசீலா ஜியோஸ்பேஷியல் புல்லட்டின் எனப்படும் ஆராய்ச்சி கட்டுரையை முடிவு முழுவதும் இலவசமாக படித்து பயன்பெறவும். நன்றி, வணக்கம்.